கைத்தறி கைத்தறி துறை சார்பாக பொங்கலுக்கு வேட்டி சேலை வழங்குமா வழங்கவில்லை என பல்வேறு கேள்வி எழுந்த நிலையில் தற்சமயம் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கான வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் தொடர்ந்து செயல்படுதல் மற்றும் வேட்டி சேலை உற்பத்தி செய்ய அனுமதித்தல், இதுக்கு முன்பணமாக நூறு கோடி அளி அளித்து அரசாணை வெளியிட்டிருக்கிறது தமிழக அரசு. குறிப்பாக அதாவது அரசாணையில் கைத்தறி மற்றும் பெடல்கரி நெசவாளர்களுக்கு ஆண்டு முழுவதும் வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் அடுத்து வரும் ஆண்டிற்கான விலையில்லா வேட்டி சேலை திட்டத்திற்கு தேவைப்படும் வேட்டி சேலைகளுக்கான உத்தேச உற்பத்தி திட்டத்தினை ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை வழங்க கொள்கை அளவிலான அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலே மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு தொடர்ந்து செயல்படுத்தி வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்த தொகை மற்றும் கூடுதல் தொகையான மொத்தம் ஐநூறு கோடி கைத்தறி ஆணையருக்கு ஒப்பளிப்பு செய்து ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆறாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு வேட்டி சேலை வழங்கும் திட்டத்திற்கு வருவாய் நிர்வாக ஆணையர் வழங்கிய தேவை பட்டியலின் அடிப்படையில் வருவாய்த்துறைக்கு மொத்தம் நூத்தி அறுபத்தி எட்டு லட்சம் குறிப்பாக சேலைகள், நூத்தி அறுபத்தி மூணு லட்சம் வேட்டிகளும் பயனாளிகளுக்கு விநியோகத்திற்காக பய அனுப்பப்பட்டு குறிப்பாக முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நிறைவு செய்யப்பட்டது என்றும், மிக்ஜாம் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழை வெள்ள பாதிப்பு காரணமாக தேவைப்பட்ட முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு சேலைகளும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு வேட்டிகளும் வருவாய்த்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது எனும் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று செயல்முறையில் பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர் வேலை வாய்ப்பு நாளிட்ட செயல்முறையில் பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் தொடர்ந்து உற்பத்தியினை மேற்கொள்ளும் வகையில் ஜனவரி, பிப்ரவரி, ஜூன் மற்றும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆகிய நான்கு மாதங்களுக்கு கைத்தறி மற்றும் பெடல் தறி வேட்டி சேலைகள் உற்பத்தி செய்ய சரக வாரியாக உற்பத்தி இலக்கு நிர்ணயம் செய்து வழங்கப்பட்டுள்ளது என்றும் கைத்தறி இயக்குநர் தெரிவித்தார். மிக முக்கிய செய்தியாக பார்க்க முடியும். ஏன்னா தொடர்ந்து அரசியல் கட்சி பிரமுகர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது வேட்டி சேலை பொங்கலுக்கு கொடுத்து வந்த கொடுத்து வந்த நிலையில் தற்சமயம் திமுக ஆட்சியில் அது தடை செய்யப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியானது தொடர்ந்து எதிர்கட்சி முன்வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் கைத்தறி அமைச்சர் கூட கடந்த இரண்டு மாதம் முன்பாக அது போன்ற சூழ்நிலை தொடர்ந்து கைத்தறி வேட்டிகள் வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற தெரிவித்தனை தற்சமயம் அதுக்கான முன்கூட்டியே முன்பணமாக நூறு கோடி கொடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் அன்று வேட்டி சேலை வழங்கும் திட்டம் தொடர்ந்து நடைபெறும் என இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதற்கான அரசாணையும் தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது.